வீடு கட்டதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அதுவும் என் புருஷன் கையாலேயே பத்து லட்சத்தை கொடுத்துட்டாரு. நாளைக்கு வீட்டுக்கு அஸ்திவாரம் போட போறோம். கொஞ்ச நாள்ல வீட்டை கட்டி எங்கிட்ட தந்துருவாரு. நானும் என் புருஷனும் பிள்ளைகளும் அந்த வீட்டுல வாழ போறோம். அதுக்கு பிறகு என் புருஷன் என்னை விட்டு பிரிஞ்சே போக மாட்டாரு. என் கூடவே இருப்பாரு. எங்க வாழ்க்கை என்னதான் சந்தோஷமா இருக்க போகுது.
சரோஜாம்மா.
என்னம்மா?
சரோஜா, நாளைக்கு வீட்டுக்கு அஸ்திவாரம் போட போறேன்னு சொன்னலம்மா.
ஆமாம்மா, நாளைக்கு தான். என் புருஷன் காலையில வாரேன்னு சொல்லியிருக்காருமா. நீனும் சீக்கிரமா கிளம்பிருமா. எல்லாரும் போய் அஸ்திவாரத்தை போட்டுட்டு வந்துடலாம்.
ஆ சரிம்மா சரோஜா, நம்ம எல்லாரும் ஒன்னா போறது இருக்கட்டும்மா. மத்தவியலுக்கெல்லாம் சொல்லிட்டியா?
மத்தவியல்கா யாரம்மா சொல்லியா? உன் மருமக வாரேன்னு சொல்லிட்டவள வேற என்ன?
சரோஜா, உன் புருஷன்ட்ட மட்டும் சொன்னா போதுமாம்மா, உன் மாமியார்கிட்டயும் சொல்லணும்ல. மருமவன் சொல்லியிருப்பாவளோ சொல்லியிருக்க மாட்டாவளோ. நீ ஒரு வார்த்தை போன் போட்டு உன் மாமியார்ட்ட சொல்லிருமா, இந்த மாதிரி அஸ்திவாரம் போட போறேன் வாங்கன்னு சொல்லு.
ரொம்ப அவசியம். அது என்ன மருமகளாயே மதிக்காது. ஒருவேளை சோத்து கூட நான் பெருமதி இல்லைன்னு நினைக்க அந்த கிழவி அதை போய் என்னை கூப்பிட சொல்லி அவளுக்கு. நான் போன் போட்டாலே அது என்ன பேச்சு பேசு தெரியுமா உனக்கு? இது கூப்பிட்டாலும் என்னை ஏசதான் செய்யும். அதனால அதெல்லாம் கூப்பிட முடியாதுமா. நீ அந்த கிழவி மட்டும் என்னை கூப்பிடுன்னு சொல்லி சொல்லாத.
சரோஜா, ஏமா அப்படி சொல்லியா? என்ன இருந்தாலும் அவிய உன் மாமியார்மா, அவிய எப்படினாலும் பேசிட்டு போட்டோம். நீ இந்த விஷயத்துக்கு கூப்பிடாம இருந்தா நாளைக்கு இதுவே பெரிய குறையாயிருமா. மருமவனை உன் கூட வந்து இருக்க கூட விட மாட்டாவ. பிறகு நீ வீடு கட்டினாலும் தனியாதாம்மா இருக்க வேண்டியிருக்கும்.
அது எப்படி தனியா போய் அவர் தானே அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காரு. கண்டிப்பா என் கூட வந்தா இருப்பாருமா.
சரிம்மா இருப்பாரு, ஆனா அதுக்கு உன் மாமியார் ஒத்துக்கிடணும்லம்மா. அவிய விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ண? அது மட்டும் இல்லாம என்னதான் உன் புருஷன் உனக்காக வரணும்னு நினைச்சாலும் அம்மா பேச்ச கேட்காம இருப்பாரா? அம்மா போவாண்டான்னு சொல்லும் போது கேட்காம இருக்க முடியாதுல்லம்மா. அதனாலதாம்மா சொல்லியே, நீ உன் மாமியார்ட்ட இப்பயே ஒரு வார்த்தை சொல்லி வச்சிரு. அப்பதான் நீ வீடு கட்டுறாங்கிறது அவிகளுக்கு தெரியும். இங்க வந்துதான் மருமவன் இருக்க போறாங்கிற விஷயமும் அவிகளுக்கு தெரிய வரும். அதுக்குதாம்மா சொல்லியே, உன் மாமியாருக்கு ஒரு போன் போட்டாவது சொல்லிரு.
நான் அதுகிட்ட எல்லாம் சொல்லவே கூடாதுன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். வீடு கட்டுற விஷயம் கூட அதுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் யார்ட்டெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவங்க காலில் போய் உள்ள வச்சிருவா என்னைய.
சரோஜா, உன் மாமியார் தானம்மா, என்னதான் இருந்தாலும் அவிய உன் புருஷனை பெத்தவிய, காலில் விழுந்தாலும் தப்பு இல்லம்மா, அவிய பெரியவிய தானே. நீ ஒரு வார்த்தை சொல்றதுனால குறைஞ்சு போயிட மாட்டாம்மா.
சரிம்மா, நீ இவ்வளவு சொல்லியதுனால சொல்லியே.
அப்புறம் சரோஜா, சித்திக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருமா.
சித்திக்கிட்டே அவிட்ட எதுக்கு சொல்லணும்? இப்பதான் பேர்க்காவ, அதுக்குள்ள அஸ்திவாரம் படக்குலாம் ஓடி வர முடியுமாக்கா?
அவ வரமாட்டாமா, இருந்தாலும் கோவமா போயிருக்கால, அதனால நீ இதை சொல்ற மாதிரி போன் போட்டு எப்படி இருக்கா என்ன பண்ணியான்னு விசாரிமா.
இவன் நீ போன் போட்டு சித்திட்ட பேச வேண்டியதானே?
நான் போட்டா எடுப்பாளோ எடுக்க மாட்டாளோ நினைச்சிட்டு போன் போடவே இல்லம்மா.
அவளும் போன் போடவே இல்லை. உன் மேல உள்ள கோவத்துல எனக்கும் போன் போடாமலே இருக்காமா. அதான் நீ போன் போட்டு இதை சொல்ற மாதிரி அவட்ட பேசி பாரு. அதுக்கு பிறகு வேணா அம்மா போன் போட்டு பேசியம்மா.
ஆ சரி சரி.
சரோஜா, அப்புறம் சம்மந்தி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருமா.
சம்மந்தியா? எனக்கு எப்ப சம்மந்தி வந்தாவே?
இல்லம்மா, நிரோஜ மாமியாரதம்மா சொன்னேன்.
அதானே, அங்க சுத்தி இங்க சுத்தி அந்த மீன்காரி இழுக்காம நீ இருக்க மாட்டேன்னு நினைச்சு அதே மாதிரி வந்துட்டா. ஏமா நீ பெத்த பிள்ளை அங்க வீட்ல இருக்க அவளை கூட நினைச்சிட்டு இருக்க மாட்டீங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் சம்மந்தி சம்மந்தி அந்த மீன்காரி பிடிச்சு தொங்குறியதுக்கு.
சரோஜா, நிரோஜா கிட்ட மட்டும் சொன்னா அவகிட்ட மட்டும் தான் சொன்ன மாதிரி அர்த்தமாகும். இதுவே சம்மந்தி கிட்ட சொன்னா எல்லார்கிட்டயும் சொன்ன மாதிரி ஆயிருமா. அதுக்காக தான் எல்லா விஷயத்துக்கும் அவியிட்ட போய் சொல்லுன்னு சொல்லியே. அது மட்டும் இல்லாம அவிய பெரியவிய இல்லம்மா, அவியிட்ட சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நிரோஜாட்ட நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் கோவமும் படமாட்டா, வருத்தமும் படமாட்டாமா. நம்ம அக்கா தானே, சொன்னா என்ன சொல்லாட்டி என்னன்னு நினைச்சிட்டு இருப்பா. ஆனா சம்மந்தி கிட்ட சொல்லலைன்னா அவிய வருத்தப்படுவாமா.
சோ கடவுளே, இப்ப என்ன உனக்கு அந்த மீன்காரிக்கு நான் சொல்லியே ஆகணும்.
ஏமா கோபடியா? நிரோஜா அங்கதானே இருக்கா, தங்கச்சி கிட்ட சொல்ல போவாளம்மா. அப்போ அவியகிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாமா.
நான் யாருக்குமே சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். நம்ம நாலஞ்சு பேர் போய் அந்த அஸ்தி வார்த்தை போட்டு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ என்னடா அவியிட்ட சொல்லு அவியிட்ட சொல்லு இவியிட்ட சொல்லு அவியல கூப்பிடு இவியல கூப்பிடுங்க. என்னதான் நினைச்சிட்டு பேசியேன்னு எனக்கே தெரியலமா.
சரோஜா, நல்லதுக்கு தாம்மா சொல்லியே, அம்மா சொல்றத கேளு. நீ போய் நிரோஜா வீட்டுல மட்டும் சொல்லிட்டு வாமா, மத்தவி யாருக்கும் சொல்லாண்டா. அப்புறம் போன் போட்டு சித்திக்கும் உன் மாமியாருக்கும் மட்டும் சொல்லிரு போதும்.
வேற இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லணுமா?
அவியலுக்கு நம்ம பால் காய்க்கும் போது சொன்னா போதும்மா, இதுக்கெல்லாம் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை.
இந்த ஒண்ணுலயே தெளிவா இருக்கிறியே அது போதும். நான் நீ சொன்னவியெல்லாம் கூப்பிட்டேன். முதல்ல நான் நிரோஜா வீட்டுல போய் சொல்லிட்டு வரேன்.
சரோஜா, சம்மந்தி கிட்ட சந்தோஷமா சொல்லிட்டு வாமா. அவிய பெரியவிய, அவிய ஆசீர்வாதம் இருந்தா ரொம்ப நல்லதுமா.
அந்த மீன்காரி ஆசீர்வாதம் தானே கண்டிப்பா கிடைக்கும். நான் வீடு கட்டினா எப்படி இடிக்கலான்னு பாத்துக்கிட்டு இருப்பா. நீ தான் அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்க. இருந்தாலும் உன் ஆசை கெடுக்க நான் விரும்பல போய் சொல்லிட்டு வாரேன். நிரோஜாம்மா, நிரோஜாம்மா, நிரோஜா எங்க இருக்க?
வாங்க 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 வானரி, உட்காருங்க.
பிசாண்டி என் தங்கச்சி எங்க இருக்கா?
உள்ளதான் இருக்கா வானரி, குளிச்சுக்கிட்டு இருக்கா.
அது என்ன, நான் வரும்போதெல்லாம் என் தங்கச்சி குளிச்சிட்டு இருக்கா குளிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கா. உண்மையில என் தங்கச்சி குளிச்சிட்டு இருக்காளா இல்ல அடுப்படியில வேலை பார்த்துட்டு இருக்காளா? என்ன மீன்காரி போய் சொல்றியோ?
வானரி, நான் எதுக்கு இந்த விஷயத்துல பொய் சொல்ல போறேன்? குளிக்கிறது இயல்பு தானே. என் மருமவ ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிப்பா. நீங்க அப்ப பாட்டு வீட்டுக்கு வாரிய. ஒரு போன் போட்டாது நீ ராஜாமா குளிச்சிட்டியா சும்மா இருக்கியா நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே. இப்படி நினைச்ச நேரத்துக்குலாம் வந்தா அவ குளிச்சுக்கிட்டு தான் இருப்பா. இதுக்கு என்னைய வேற குத்தம் கண்டுபிடிக்கிறிய போல்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா போய் பாத்ரூம்ல பாருங்க வானரி, உங்க தங்கச்சி குளிச்சிட்டு தான் இருப்பா.
என்னதான் குளிப்பா என்ன தெரியல. பாத்துக்கிட்டே இரு, ஒரு நாள் நேரடியா அப்படியே பாத்ரூம்க்கே போயிட போறேன்.
பாத்து வானரி, வேற யாரும் குளிச்சிட்டு இருந்தா போறாவே.
தெரியுது மீன்காரி. அப்ப இப்ப என் தங்கச்சி குளிக்கல, வேற யாராவது குளிச்சுக்கிட்டு இருக்காவ. உன் முக கருவாடு தான் இருபத்தி நாலு மணி நேரம் குளிச்சிட்டு கிடப்பா. நீ என்னடா என் தங்கச்சி சொல்லிட்டு இருக்க?
வானரி, என் மருமக ரெண்டு தடவை தான் குளிப்பா. அந்த நேரத்துக்கு கரெக்டா நீங்க வந்துடுறீங்க. ஏனுவெல்லாம் என்கிட்ட போன் போட்டு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வாங்க.
ஆமா, இவர் பெரிய பிஏ, அப்படியே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். நான் என் தங்கச்சி பார்க்க எந்த நேரத்துல வேணாலும் வருவேன், எப்படி வேணாலும் வருவேன். நேரடியா பாத்ரூம்குள்ள கூட போய் பேசுவேன். இதுக்கெல்லாம் யார்கிட்டயும் அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி வானரி, இப்ப எதுக்கு வந்தீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
அதெல்லாம் நான் என் தங்கச்சி கிட்ட தான் சொல்லுவேன்.
அப்படி என்ன நம்மளுக்கு தெரியக்கூடாத ரகசியமா இருக்கும்? இது கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிடணுமே. ஒருவேளை சம்மந்தி எதுவும் விருந்து வைக்காமலோ, நீரோஜாவை சாப்பிட்டு எது கூட வந்திருப்பாவளோ வானரி, என்னன்னு தெரியலையே. வானரி, நீரோஜா வந்த பிறகு நீங்க சொல்லிட்டு போங்க. நான் சம்மந்தி கிட்ட போய் ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்.
எங்க அம்மாட்ட போய் நீ என்ன பேச போற? நீ எதுக்கு இப்ப எங்க வீட்டுக்கு போறேன்னு எனக்கு நல்லா தெரியும் மீன்காரி. நான் எதுக்காக என் தங்கச்சி கூட வந்திருக்கேன்னு உனக்கு தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கு தானே பாப்பற?
இல்ல வானரி, உங்க வீட்ல இருந்து குழம்பு வாங்கிட்டு வந்த கிண்ணம் இங்க கிடக்குல்ல, அத கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு பாக்கேன்.
ஏன் அந்த கிண்ணத்தை நான் வாங்கிட்டு போக மாட்டேனே? ஏன்ட்டு தான் நான் கொண்டு போறேன்.
ஓனர், உங்ககிட்ட குழம்பு வாங்கிட்டு வந்து கிண்ணத்தை தந்தா நல்லா இருக்குமா? மரியாதையா இருக்காது ஓனரு. நான் வாங்கிட்டு வந்ததை நானே கொண்டு போய் கொடுத்தாதான் மரியாதையா இருக்கும்.
ஓ, மரியாதை கொடுத்ததுல அந்த மீன்காரி தான் நம்பர் ஒன்னு இந்த ஊர் முழுக்க பேசிக்கிட்டியாவ. அப்படியே கிண்ணத்தை கொடுக்க போற சாக்குல குழம்பு நைட்டுக்கு சேர்த்து வாங்கிட்டு வரதுக்கு.
ஓனர், சம்மந்திக்குள்ள ஆயிரம் கொடுக்கல் வாங்கல் இருக்கதான் செய்யும். அதுல நீங்க தலையிடாதங்க ஓனரு. எதுக்கு வந்தீங்கன்னு முதல்ல சொல்லுங்க.
இங்க பாரு மீன்காரி, உன்கிட்டலாம் சொல்ல முடியாது. நான் என் தங்கச்சிட்ட தான் சொல்லுவேன், சொல்லிட்டு போவேன். போ, என் தங்கச்சி வர சொல்லு.
சரி உட்காருங்க, நான் போய் கூட்டிட்டு வாரேன்.
கூட்டிட்டு வரேன்ட்டு வாடியா? அப்போ என் தங்கச்சி குளிச்சிட்டு இருக்கான்னு சொன்னதெல்லாம் பொய் தான். இந்த மீன்காரி எப்போதும் கிச்சன்ல என் தங்கச்சிக்கு ஒரு வேலையாவிட்டு வெளியே வந்து நின்னுக்கிடியது. நான் வந்தாச்சுன்னா குளிச்சிட்டு இருக்கா கொண்டாடிட்டு இருக்கான்னு கதை விட வேண்டியது. என் தங்கச்சி வரட்டும், அவ குளிக்கலங்க தெரியட்டும். அதுக்கு பிறகு இருக்கு இந்த மீன்காரிக்கு மூணு முடியும் கட்டு பண்ணி முடியும்.
வானரி, நீரஜாவை கூட்டிட்டு வந்துட்டு இப்பயாவது என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நிரஜமா குளிச்சிட்டு இருந்தியப்பு?
இல்லக்கா, பாத்ரூம் தான் போயிருந்தேன்.
என் மீன்காரி, என் தங்கச்சி குளிச்சிட்டு இருக்கான்னு பொய்யா சொன்ன? ஏன்ட்ட அவ பாத்ரூம் போயிருந்தேன்னு சொல்லியா?
ஓனரு, நான் குளிக்க போயிட்டான்னு நினைச்சேன், பாத்ரூம்ல இருந்திருக்கா. பாத்ரூம்குள்ள போனா குளிக்க தான் போயிருப்பான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் உள்ள போய் பார்க்க முடியுமா வானரி?
உன்னையே அப்புறம் வச்சுக்கிறேன். நீரஜம்மா, அக்கா வீடு கட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, உங்க மாமா பணம் தாரேன்னு சொன்னா பூ. அதனால இன்ஜினியர்ட்ட அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. நாளைக்கே அஸ்திவாரத்தை போட்டுட்டு வேலையை ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம் பூ. நீ உன் புருஷன் மாமியார் மாமனார்ல கூட்டிட்டு வந்துரு பூ.
ஓனர் இதெல்லாம் எங்க கிட்ட வந்து சொல்லணுமாங்க? அது நம்ம வீட்டு விசேஷம், அதுக்கு நாங்க முன்னாடி வந்து நிப்போம் ஓனரு.
ஆ சரி பிசாண்டி, ரொம்ப முன்னாடி போயிடாதங்க, நடு ரோடா வீரம். கொஞ்சம் சைடுல நின்னீங்கன்னா நல்லது.
அதெல்லாம் எனக்கு தெரியும் ஓனரு, எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆ சரி சரி சரி. எப்போ நீரோஜா எல்லாரையும் கூட்டிட்டு வந்துரு பூ, காலையிலே வந்துரு. மாமாவும் காலையில வாரேன்னு சொல்லிட்டாவ பூ.
சரி ஓனரு, அஸ்திவாரம் பாட்டியல்னா உங்க வீட்டுல தானே சாப்பாடு?
ஆமா பிசாண்டி, எங்க வீட்ல எங்களுக்கு சாப்பாடு இருக்கும், நீங்க உங்க வீட்ல போய் சாப்பிட்டுருங்க.
அப்ப அஸ்திவாரம் போடுறவங்களுக்கு என்ன தருவீங்க?
அதான் பிசாண்டி, லட்டு காபி எல்லாம் தருவோம். மடக்கு மடக்கு வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு ஓடிருங்க.
ஏக்கா கண்டிப்பா எல்லாரும் வாரங்க்கா.
ஆ சரிம்மா சரி. பிசாண்டி நீங்களும் கண்டிப்பா வந்துருங்க, எங்க அம்மா உங்ககிட்டயும் சொல்ல சொன்னா.
சரி ஓனர் வந்துறியே. இருக்கவிய வீடு மேல வீடு கட்டிக்கிட்டே போறியே, இல்லாதவியலால ஒரு வீடு கட்ட முடியல, வாடகைக்கு மேல வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
பிசாண்டி இது வாழ்த்தா இல்ல வைத்தச்சலா?
ஓனர் யதார்த்தத்தை சொன்னேன்.
சரிங்க பிசாண்டி, யதார்த்தத்தை சொன்னது போதும், கண்டிப்பா வந்துருங்க. நான் போயிட்டு வரேன். நீரோஜம்மா நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரிக்கா போயிட்டு வா.
பேதியப்ப மீன்காரி என்ன வைத்தச்சல பொங்கியா? எங்க அம்மையை சொல்ல நான் இவ்வளவு கூப்பிட சொன்ன பாரு. எங்க அம்மையால தான் இந்த சொல்லெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு. நாளைக்கு அங்க வந்து ஏதாவது பேசிட்டு இருக்கட்டும். அஸ்திவாரத்துக்கு செங்கல் வைக்க பதிலா அந்த கொண்டை அறுத்து உள்ள தள்ளிடுறேன்.
சம்மந்தி அப்படியெல்லாம் நம்மளுக்கு செய்யாம இருந்துருவாப்ல. நீராஜம்மா, நம்ம நாளைக்கு சமைக்கலாம் வேண்டாம், சாப்பாடு அங்க இருக்கும். சம்மந்தி நம்ம அப்படி சும்மாயே விடுவாவே. ஆ சரிங்க தே, காலையில கிளம்பிருங்க தே, எல்லாரும் போவோம். ஆ சரிம்மா. ஓனர் வீட்டை கட்டிட்டு தூர நவுண்டுட்டாவன்னா நம்ம ஓனர் வீட்டுக்கு போயிட வேண்டியதான். என்னோட வேண்டுதல் பலிக்க போகுது.
அந்த மீன்காரி வீட்டுல போய் சொல்லிட்டு வந்தாச்சு. மாமியாருக்கு போன போட்டு ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம். எப்படியும் நான் போன் போட்டா என்ன மதிக்காது. எதுக்கு இவ போன் பண்ணியா நம்ம ரூபாய் பூரா அள்ளிட்டு போயிருவாளோன்னு நினைச்சிட்டு பேசும். இருந்தாலும் அம்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டு அம்மைக்காக நம்ம பேசிடுவோம்.
ச ரோ சா. இவ என்னத்துக்கு இப்ப என் நம்பருக்கு போன் அடிக்கா? இத்தனை வருஷத்துல ஒரு போன் போட்டு எத்த நீ நல்லா இருக்கியான்னு கேட்டிருப்பாளா? என் மகன் வெளிநாட்டுல இருந்து வந்துட்டான்ல, அதனால இப்ப சுத்தி சுத்தி வாரா. இங்க வந்து தங்கிரலாம்னு பார்த்தா அது முடியல. ரெண்டு நாள் கூட இருக்க முடியாம பிள்ளைகளை கூட்டிட்டு ஓடிட்டா. இப்ப போனிலையாவது பேசி பேசி ஒட்டிக்கிடலாமான்னு பார்த்தா. இவளெல்லாம் ஒரு நாளும் ஒட்டவே விடக்கூடாது. என் மகனை விட்டு பிரிக்க தான் பார்க்கணும். இருந்தாலும் போன் அடிக்கால என்ன சொல்லியான்னு கேப்போம். ஹலோ, யாரு?
ஏத்தை நான் தான் தேய்.
எத்தை நான் தானே? உனக்கு பேர் இல்லையா? பேர் என்ன, பையன பேர் அது முதல்ல சொல்லு.
சே, இதுக்கெல்லாம் நல்லதே ஆகாது. பேதி எடுத்த கிழவி இதுக்கு போன் பண்ணக்கூடாதுனால நம்ம கிறக அங்க போய் இழுத்து கொண்டு விடுது. என் புருஷன் போன்ல பேசும்போது மட்டும் கலவன் சொல்லவுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டு இப்ப மட்டும் யாருன்னு தெரியாம நடிக்குது. ஏத்தே நான் தான் தேய், என் குரல் தெரியலையா? சரோஜா பேசியே.
ஆமா பெரிய இந்த குரல் இது கேட்ட உடனே அவ்வளவு நேரம் கண்டுபிடிச்சிருவாவ. நீ என்ன பயன் பாட்டிருக்கியாக்கா? என்ன என்ன விஷயம்? இங்க இருக்க முடியாதுன்னு பிள்ளைகளை கூட்டிட்டு அப்படியே ஓடுனா ஓயாம போன்ல பயணம் வரைய என்ன?
சே, எப்படி பேசுது? இதுகிட்டலாம் நல்ல விதமா ஒரு நிமிஷம் கூட பேச முடியாது. என் புருஷன் என்னடானா இது கூட வந்து இரு இருன்னு சொல்லியாரு. போன்ல ஒரு நிமிஷம் பேச முடியல, இது கூட போய் எப்படி இருக்க முடியும்? கேளவி. ஏத்தே ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் தேய்.
என்ன அப்படி முக்கியமான விஷயம்? உங்க அம்மைக்கு ஏதோ ஆயிட்டோ?
ஏத்தே வாய மூடுங்க. நல்ல விஷயம் பேசலான்னு வந்தா இப்படி பேசுறீங்களா? எதுக்கு? எங்க அம்மா மேல அப்படி என்ன கோவம் உங்களுக்கு? எங்க அம்மா நல்லா தான் இருக்காவ.
நல்லாதான் இருக்காங்களா? வேற என்னத்துக்கு போன் பண்ணியிருக்கா?
அப்போ எங்க அம்மைக்கு ஏதாவது ஆனாதான் இந்த கிழவிக்கு நான் போன் பண்ணுவேனாக்கா? பேதி தான் எடுக்கு. இது தலையில இடி தான் உலானா.
ஏட்டி மருமவளே, எதுக்கு போன் போட்டிருக்கா சொல்லு. நான் என்ன உன்னைய மாதிரி சும்மா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? ஏகப்பட்ட வேலை இருக்கு, என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு.
ஆமா, இதுக்கு மட்டும் தான் வேலை இருக்கனால வேலை வெட்டி இல்லாம திரிஞ்சிட்டு இருக்கேன். பண்ண பெருத்த கிழவி, பல ஜோலி பார்த்த கிழவி. என்ன சீனு போறது பாரு.
சத்தத்தையே காணோம், நான் போன வச்சிருவேன். என்ன விஷயம் சொல்றியா இல்லையா?
ஏத்தே அது ஒண்ணும் இல்ல தேய்.
அப்ப சரி, போன வை.
அட லூசு கிழவி.
என் நேரத்துக்கு எடுத்துட்டா போன வை.
ஏத்தே நான் ஒரு நிமிஷம் பேசுறீ இருங்க. நான் சொல்ல வந்த விஷயமே வேற தேய், அதை கொஞ்சம் கேளுங்க. அதுக்கு பிறகு உங்க வேலையை போய் தொடங்குங்க தேய்.
ரொம்ப நாடகமா இருக்கு, என்ன விஷயம் சொல்லு.
ஏத்தே அது வந்து நாங்க புதுசா வீடு கட்ட போறோம் தேய்.
கெட்டுங்க, எனக்கு என்ன? ஏற்கனவே பத்து வீடு பத்து வீடுன்னு பீத்திக்கிட்டு திரிவா, இனி பதினொன்னுன்னு பீத்த போற, எனக்கு என்ன?
ஏத்தே நாங்க நான் எங்க அம்மையை சொல்லல, நானும் என் புருஷனும் கட்ட போறேன் தேய். நானும் உங்க மகனையும் பிள்ளைகளும் வாழி இருக்கு எங்க ஊர்ல ஒரு வீடு கட்ட போறேன் தேய். நீங்களும் எங்க கூட இருந்து என்ன இருக்கலாம். அந்த வீட்டுக்கு தான் நாளைக்கு அச்சிவாரம் போட போறேன் தேய். கண்டிப்பா வந்துருங்க.
என்னடா சொல்லியா? வீடு கட்ட போறியா? என் மகன் ஏதோ ரூபாய்க்கு தான் தந்தானோ?
ஐயோ நாசமா போச்சு, நானே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேனே. எல்லாம் எங்க அம்மையை சொல்லணும். இந்த கிழவிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இப்ப என்ன வந்துச்சு? உன் மாமியார்ட்ட சொல்லி மாமியார்ட்ட சொல்லி சாமியார்ட்ட சொல்லி சொல்ல வச்சுட்டா. இந்த கிழவி எப்படி கரெக்டா ரூபாய் பத்தி கேக்குது பாரு. மத்ததெல்லாம் பேசுனே அதெல்லாம் அதுக்கு காதுல உழையல. வீடு கட்டியேன்னு சொன்னோனே என் மகன் ரூபா கொடுத்தானே நீ கரெக்டா கேட்டுப்புட்டு இப்ப என்னத்த சொல்ல இதுகிட்ட?
ஏட்டி உன்னையதான் கேக்குதா இல்ல கேட்காத மாதிரி இருக்கியா? என் மகன் ரூபா கொடுத்தானோ அதுலதான் நீங்களும் வீடு கட்டுறீங்களோ? இது எப்பத்துல இருந்து நடக்குது? உங்க அம்மா வீட்டை கட்டுறதுக்கு என் பிள்ளை எதுக்கு ரூபாய் தரணும்? என்ன அதை இதை சொல்லி அவனை மயக்கிட்டீங்களோ?
இங்க பாருங்க தே, நானும் என் புருஷனும் பிள்ளைகளும் வாழ்றதுக்கு ஒரு வீட்டை கட்ட போறோம். அதுக்கு யார் ரூபா கொடுத்தா எதுக்காக வீடு கட்டி வந்ததெல்லாம் அவசியம் கிடையாது. நாங்க குடும்பமா சந்தோஷமா வாழணும், அதுக்கு தான் வீடு கட்ட போறோம், அஸ்திவாரம் போட போறோம் நாளைக்கு. நீங்க உங்க மகன் வருவாரு, கூட வந்துருங்க. நீங்க வரலனாலும் உங்க மகன் கண்டிப்பா வந்துருவாரு.
ஓஹோ, அப்படி போத கதை. என் மவன முந்தானையில முடிச்சிட்டியோ?
நான் ஒண்ணும் முந்தானி முடியதுக்கு சேலை கட்டையில காவனு தான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம என் புருஷன் ஒண்ணும் சில்லற காசு இல்ல முந்தானையில முடியதுக்கு. அவரு பொண்டாட்டி பிள்ளைகள வேணும்னா கண்டிப்பா நாளைக்கு வருவாரு. யார் தடுத்தாலும் என்ன தடை வந்தாலும் தடைகள்லாம் தகர்த்துட்டு வருவார். நீங்களா வர முடிஞ்சா கண்டிப்பா வந்துருங்க. நான் போன வைக்கேன். ஏ அம்மம்மா, அந்த கிழவி என்ன பேச்சு பேசுது? இதெல்லாம் கூப்பிட்டுக்கவே கூடாது. பால் காய்ப்பு கூப்பிட்டுக்கிடலாம்னு நினைச்சேன். எல்லாம் எங்க அம்மையை சொல்ல நீ சம்மந்தியை கூப்பிடு சம்மந்தியை கூப்பிடுன்றுவா. எல்லாரும் இவ்வளவு மாதிரி வெள்ளை மனசு வச்சிருக்க மாதிரி. அதுக்கு வெள்ளை தலை மட்டும் தான் இருக்கு, எங்க வெள்ளை மனசு இருக்கு? மனசு முழுக்க கருகி போய் கிடக்கு.
ஓஹோ, வீட்டை கட்டி என் மவனை என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு பார்க்காளா? என்கிட்ட சவால் முடியா சவாலு. எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். போவானாமலா போவான், எப்படி போறான்னு பாத்துருவோம்.